எத்தனையோ ஆலயங்கள் நாம் பார்த்திருப்போம். எல்லா ஆலயங்களிலுமே நின்ற கோலத்திலே அமர்ந்து கொண்டு உட்கார்ந்த நிலையிலே அப்படி தான் நாம் பார்த்திருப்போம். இந்த ஆனமலையிலே வீற்றிருக்கின்ற மயானக்காரி மகாசக்தி மாசாணி அம்பிகை படுத்த நிலையிலே மல்லாந்த நிலையிலே வானத்தை நோக்கி பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாவித்து கொடு கொடுத்து கொண்டிருக்கின்றார். அப்படி அந்த மகாசக்தி மாசாணி அம்பிகை கேட்டவர்களுக்கெல்லாம் கேட்ட வரம், பிள்ளை இல்லா பேருக்கெல்லாம் பிள்ளை வரம், மைந்தன் இல்லா பேர்களுக்கெல்லாம் மைந்தன் வரம், இப்படி கண்டிஷ்டி, ஓமல், பில்லி, சூனியம், ஏவல், காத்து, கருப்பு, இப்படி எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் அந்த மகாசக்தி மாசாணி எல்லாருக்குமே நல்லபடியாக நடத்தி கொடுத்திருக்கின்றார். அதே போல் கண்டிஷ்டி, ஓமல், திருட்டு இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் இந்த ஆலயத்திலே வந்து மிளகாய் அரைத்து அம்மனுக்கு முறை சீட்டு எழுதி அம்மனுடைய கைகளிலே கட்டி அந்த அம்மனுக்கு வேண்டுதலை நல்லபடியாக முடித்த பிறகு ஒரு அபிஷேகம் செய்து அந்த அம்மனை பிரார்த்தனை செய்து வருகின்றார்கள். அப்படி அந்த மகாசக்தி அம்பிகையை சொல்வதற்கு வார்த்தைகளே கிடையாது. அப்படி ஓம் என்னும் வடிவுடையால் ஓங்கார ரூபம் கொண்டவள் ஆதிசக்தி மாசாணி அம்பிகைக்கு இந்த அடியேனால் ஒரு சிறிய பாட்டு ஒன்றை எழுதி சமர்ப்பிக்கின்றேன். இந்த மகாசக்தி என்னையும் நல்லபடியாக வைத்துக் கொண்டிருக்கின்றார். அதே போல் இந்த இசைக்கலைஞர்கள் அனைவருமே என்னுடன் ஒத்துழைத்து எல்லா கோயில்களிலுமே எல்லா இடங்களிலுமே அற்புதமான முறையிலே இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதை பார்த்து கொண்டு தங்களால் முடிந்தால் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். நாங்கள் மிகவும் அற்புதமான முறையிலே கல்யாணம், காது குத்து, திருமண வைபோகம் இல்லாமல் கோயில் ஆலயங்களிலே கும்பாபிஷேக நிகழ்ச்சியும் ஆண்டு விழா இப்பேற்பட்ட நிகழ்ச்சிகளெல்லாம் ஆன்மீக பக்தி இன்னிசையோடு சினிமா பாடல்களையும் பாடி நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். மாசாணியம்மன் பக்தி இன்னிசை குழு என்று தலைப்பு வைத்துக்கொண்டு கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு முப்பது வருடமாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதாவது இந்த முயற்சி எங்களுக்கு அந்த அம்மா உறுதுணையோடு நடந்து கொண்டிருக்கின்றது. வாய்ப்பு கொடுங்கள், நாங்கள் நல்லபடியாக நடத்தி கொடுக்கின்றோம். நன்றி, வணக்கம். ஆடிவா ஆடிவா தாயே நாடினேன் ஓடிவா நீயே. ஆடிவா ஆடிவா தாயே நாடினேன் ஓடிவா நீயே.
ஆதி சக்தியே பராசக்தி நீயே, ஆதி சக்தியே பராசக்தி நீயே, மகாசக்தி நீயே எங்கள் மாசாணி தாயே, மகாசக்தியும் நீயே எங்கள் மாசாணி தாயே. ஆடிவா ஆடிவா தாயே நாடினேன் ஓடிவா நீயே, ஆடிவா ஆடிவா தாயே உனை நாடினேன் ஓடிவா நீயே. ஆனை மலையிலே ஆழியாற்றங்கரையினிலே, ஆனை மலையினிலே ஆழியாற்றங்கரையினிலே அகரமாய் வீற்றிருக்கும் அன்னை சக்தி உமையவளே, அகரமாய் வீற்றிருக்கும் அன்னை சக்தி உமையவளே. ஆடிவா ஆடிவா தாயே நாடினேன் நாடினேன் நீயே, உனை நாடினேன் ஓடிவா நீயே. மண்டியிட்டு மனம் உருகி மஞ்சளிலே உன்னை தொழுதால், மண்டியிட்டு மனம் உருகி மஞ்சளிட்டு உன்னை தொழுதால், மாங்கல்யம் காப்பவளே மாசாணி அம்மா தாயே, மாங்கல்யம் காப்பவளே மாசாணி அம்மா தாயே. ஆடிவா ஓடிவா தாயே நாடினேன் ஓடிவா நீயே, உன்னை நாடினேன் ஓடிவா நீயே. நெய்யிலே விளக்கேற்றி நெஞ்சார தொழுபவர்க்கு, நெய்யிலே விளக்கேற்றி நெஞ்சார தொழுபவர்க்கு, நீண்ட ஆயுள் தந்து நித்தம் நம்மை காப்பவளே, நீண்ட ஆயுள் தந்து நித்தம் நம்மை காப்பவளே. ஆடிவா ஆடிவா தாயே நாடினேன் ஓடிவா நீயே, ஆடிவா ஆடிவா தாயே நாடினேன் தேடிவா நீயே. பக்தர்களை காப்பவளே பாவங்களை தீர்ப்பவளே, பக்தர்களை காப்பவளே பாவங்களை தீர்ப்பவளே, பரமன் உடலிலே பாதியாக நின்றவளே, பரமனின் உடலிலே பாதியாக நின்றவளே. காஞ்சியிலே காமாட்சி மதுரையிலே மீனாட்சி, காஞ்சியிலே காமாட்சி மதுரையிலே மீனாட்சி, காசியிலே விசாலாட்சி காட்சி தரும் காரிகையே, காசியிலே விசாலாட்சி காட்சி தரும் காரிகையே. ஆடிவா ஓடிவா தாயே நாடினேன் ஓடிவா நீயே, ஆடிவா ஓடிவா தாயே உனை நாடினேன் ஓடிவா நீயே.
எங்கும் நிறைந்தவளே என்னுள்ளே இருப்பவளே, எங்கும் நிறைந்தவளே என்னுள்ளே இருப்பவளே, எல்லோருக்கும் அருள் புரியும் எட்டி மர காளினியே, எல்லோருக்கும் அருள் புரியும் எட்டி மர காளினியே. கருப்பனும் காவல் உண்டு கன்னிமார்கள் கூட உண்டு, கருப்பனும் காவல் உண்டு கன்னிமார்கள் கூட உண்டு. ஆத்தோரம் படுத்து கொண்டு ஆராய்ந்து பார்த்துக்கிட்டு, ஆத்தோரம் படுத்து கொண்டு ஆராய்ந்து பார்த்து கொண்டு, மகாசக்தி என்று பெயர் பெற்ற மாசாணி, மகாசக்தி என்று பெயர் பெற்ற மாசாணி. ஆடிவா ஓடிவா தாயே நாடினேன் ஓடிவா நீயே. ஆடிவா ஆடிவா தாயே நாடினேன் ஓடிவா நீயே. அம்மா தாயே மாசாணி அருள் புரிவாய் மாசாணி, அம்மா தாயே மாசாணி அருள் புரிவாய் மாசாணி, அம்மா தாயே மாசாணி அருள் புரிவாய் மாசாணி, அம்மா தாயே மாசாணி நீ.